வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவரும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சுவாமி குருநாதர் அருணாபெருமான் திருவருளே சரம் சந்தரம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பூர்ண மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடலன் எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு அறுகுநுனி பனி அணைய என துவங்கும் திருவிடைமருதூர் தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டன் திருவடியிலும் திருவிடைமருதூர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. இந்த பாடல் முருகா திருவிடை மருதூர் அமர் பெருமாளே அடியேன் அவமே பிறந்து உழ அழியாமல் அத்துவித முத்தி பெற்று உய்ய அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். வினை மலமற வேண்டி பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் ரயில்வே ஸ்டேஷன் உள்ள அற்புதமான தலம். கும்பகோணத்துக்கு வடகிழக்கில் ஐந்து மைல் தொலைவில் உள்ளது. மூவர் தேவாரம் பெற்ற ஸ்தலம். ஸ்தல புராணம் இந்த தலத்திற்கென உண்டு. இது இப்போ நம்ம படிக்கக்கூடிய இன்னைக்கு பாராயணம் செய்யக்கூடிய பாடல் வந்து மிக பிரசித்தி பெற்ற பாடல், திருப்புகழ் பாடலில் ஒன்று. தனதன்னன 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 தான தானனா தான தானனா தனதனன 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 தான தானனா தான தானனா தனதனன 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 தான தானனா தான தானனா தனதன தனதான என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். அறுகுநுனி பனி அணைய சிறிய துளி பெரியது ஓர் ஆகமாகி ஒரு பா ஓர் பால ரூபமாய் அருமதலை குதலை மொழி தனில் உருகி அவருடைய ஆயி தாதையார் மாய மோகமாய் அருமையினில் அருமையிட மொழுமொழென உடல் வளர ஆடு மேளமாய் பாலரூபமாய் அவர் ஒரு பெரியோராய் அழகு பெரு நடையடைய கிருது கிருது படு மொழி பழகி ஆவி ஆய ஓர் தேவி மாறுமாய் விழுசுவரை அறிவேர்கள் படுகுழியை நிலைமையென வீடு வாசலாய் மாடகூடமாய் அணு அளவு தவிடும் இக பிதிரவிட மனம் இறுகி ஆசையாளராய் ஊசி வாசியாய் அவியுறு சுடர்போலே பெருமிடியன் ஒரு தவசி அமுது படை எனும் அளவில் மேலை வீடுகள் கீழே வீடுகள் திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீரின் யாழி போல் ஏறி வீழ்வதாய் விறகினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாயிடா விதிதனை நினையாதே. மினுகு மினுகு எனுகு எனும் உடலம் அறமுருகி நெகிழ்வுறவும் வீணர் சேவையே பூணு பாவியாய் மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனில் வருவார்கள் போகுவார் காணுமோ என விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடன மேளமே சொலாய் ஆடிவாயராய் மிடைவுற வருநாளில் வறுமைகளும் முடுகி வர உருபொருளும் நழுவ சில வாதம் ஊது காமாலை சோகை நோய் பெருவயிறு வயிறுவலி படுவன் வர இருவிழிகள் பீழை சாரிடா ஈழை மேலிடா. வழவழன உமிழும் அது கொழகொழன ஒழுகிவிழ வாடி ஊனெல்லாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மருக மனைவுறும் அவர்கள் நனுநனுகு எனும் அளவில் மாதர் சீயனா வாலர் சீயனா கனவுதனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடு காடு வாயனா வீடு போயனா வலதழிய விறகழிய உரைகுளறி விழி சொருகி வாயு மேலிடா ஆவி போகுநாள் மனிதர்கள் பல பேச இறுதி அதோடு அறுதி என உறவின் முறை கதறி அழ ஏழை மாதராள் மோ மோதி மேல்விழா.
எனதுடைமை எனதடிமை எனுமறிவு சிறிதுமற ஈமொலேல் எனா வாயை ஆ எனா இடுகு பறை சிறுபறைகள் திமிலையொடு தவிலறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும்வாழ்வே இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதுவும் ஏசிடார்களோ பாசநாசனே இருவினை மும்மலமும் அற இரவியொடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருக்கும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே. அறுகுநுனி பனியனைய சிறிய துளி பெரியதொரு ஆகமாகி ஓர் பால ரூபமாய் அருமதலை குதலை மொழி தனில் உருகி அவருடைய ஆயி தாதையார் மாயமோகமாய் அருமையினில் அருமையிட முழுமுழன உடல் வளர ஆளு மேளமாய் வாலரூபமாய் அவர் ஒரு பெரியோராய். பனியனைய துளி, இதற்காக திருப்பூரில் படிச்சிருக்கோம். இத்தகைய வர்ணனையை பட்டினத்தார் அருளிய உடல் கூற்று வண்ணத்திலையும் காண முடியும். இது நான் நிறைய திருப்பூர் நம்ம படிச்சிருக்கோம். இப்போ இந்த முதல் பத்தி முதல் அடி அதுக்கு பொருள் விளக்கம் பார்க்கலாம். என்ன சொல்றாருன்னா, அருகம்புல்லின் நுனியில் உள்ள பனி போல சிறிய துளி ஒன்று பெரியதான ஒரு உடலை அடைந்ததாகி ஒரு குழந்தை ஒரு உருவம் கொண்டு வெளிவர அந்த அருமை குழந்தையின் மழலை மொழிகளில் கனிவு கொண்டு மனமுருகி அவருடைய, அதாவது அந்த குழந்தையுடைய தாயும் தந்தையும் அதன் மீது மாயமோகமாய் பிரபஞ்சமாயின் வசப்பட்டு ஆசை பூண்டவராய் அருமையினில் அருமையிட அருமையிலும் அருமையாய் வெகு வெகு அருமையாக அன்பு காட்டி வளர்க்க முழு முழு என்ற உடலும் வளர ஆளாகி ஆளும் மேளமாய் கவலையற்ற இன்ப வாழ்க்கையராய் இளம்பருவ உருவத்தை அடைந்து அவர் ஒரு பெரியவராகி அழகு பெரு நடையடைய கிருது படு மொழி பழகி ஆவி ஆயன் ஓர் தேவி மாறுமாய் விழுசுவரை அறிவேர்கள் படுகுடிய நிலைமையென வீடு வாசலாய் மாடகூடமாய் அணு அளவு தவிடு மிக பிதிரவிட மனம் இறுகி ஆசையாளராய் வாஸ் ஊசி வாசியாய் அவியுறு சுடர்போலே. அழகு விளங்கும் நடையை கொண்டவராய் ஒய்யாரத்தை காட்டும் பேச்சுக்கள் பழகியவராய் உயிர் போல அருமை வாய்ந்த மனைவிமாருடன் விழப்போகின்ற சுவரை மாதர்கள் என்னும் பெரும் குடியை என்றும் நிலைத்திருக்கும் சுகமென எண்ணி வீடும் வாசலும் மாடமும் கூடமும் கட்டி அனுபவித்து அணு அளவு தவிடும் இக தாழே விழ தாழே விழுந்து சிதற கூடாதென மனம் அழுத்தமடைந்து ஆசைக்காடாகி ஊசியின் தன்மை பூண்டவராய் அவிந்து போவதற்கு முன் ஒளிவிட்டு எரியும் சுடர் தீபம் போல பின்வரும் கேடு தெரியாது மகிழ்ந்திருந்து வெறுமிடியன் ஒரு தவசி அமுதுபடை எனும் அளவில் மேலே வீடுகள் கீழே வீடுகள் திடுதிடுன நுழைவதன் முன் எதிர்முடுகி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதாய் பிறகினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொல்லே மேலதாயிடா விதிதனை நினையாது. சுத்த தரித்திரன் ஒருவனோ ஒரு தவபுருஷனோ அமுது படையுங்கள் என்று கேட்ட உடனே மேலே வீட்டுக்கு போய் கேள், கீழே வீட்டுக்கு போய் கேள் என சொல்லிக்கொண்டு திடுதிடு என்று நடந்து போய் பிச்சை கேட்ட அவர் வீட்டுக்குள் நுழைவதற்கு முன்பாகவே எதிரே வேகமாக சென்று அவர்கள் மேல் மிக்க மிக கோபித்து நாய் போல மேலே பாய்ந்து விழுந்து தமது சாமர்த்தியத்தால் சேர்த்த பொருள்கள் வற்றி போவதற்கான பேச்சுக்களை பேசும் ஒரு வீணர்களின் பேச்சே நல்லது என்று மேற்கொள்ளப்பட்டதாகி வரப்போகும் விதியின் போக்கை சற்றும் யோசிக்காமலே மினுகு மினுகு எனும் உடலம் அறமுருகி நெகிழ்வு உறவும் வீணர் சேவையே பூணு பாவியாய் மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனில் வருவார்கள் போகுவார் காணுமோ எனா விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவெடு என மேளமே சொலாய் ஆழி வாயராய் மிடை உற வருநாளில். மினுகு மினுகு என்று செழிப்புற்றிருந்த தேகம் முற்றும் வளைவுற்று நெகிழ்ச்சியடைந்து வீண் பொழுதுபோக்குபவர்களின் தரிசனத்தையே மேற்கொண்ட பாவியாகி மறுபிறப்பு உண்டே, அந்த மறுபிறப்பில் துன்பம் நேரும் என அறிவுரை கூறுபவரை அறவுரை கூறுபவரை விடும் உமது பேச்சை நிறுத்தும் விழலை அதனின் வருவார்கள் போகுவார் கோரைப்புல் போல தோன்றி மறைபவர்கள் மறுமை என்ற ஒன்றை காண்பார்களா என்ன என்று எதிர்த்து பேசியும் பாசங்களை விட்ட துறவிகளாய் உள்ள பெரியவர்களையும் வேதிகளையும் வெடுவெடென்று கடுமையாக பேசி மேளமே சொலாய் தவில் வாத்தியம் போல பேரலையோடு இறைந்து பேசி யாழி போல திறந்த வாயினாய் மாதர்களோடு புணர்ச்சி பொருந்தி காலம் கழித்து வருகின்ற நாளில் வறுமைகளும் முடுகிவர உருபொருளும் நழுவ சில வாதம் ஊது காமாலை சோகை நோய் பெருவயிறு வயிறுவலி படுவன் வர இருவிழிகள் பீழை சாலிடா ஈழை மேலிடா வழவழென உமிழும் அது கொழகொழென ஒழுகிவிழ வாடி ஊனெல்லாம் நாடி பேதமாய் மனையவள் மனம் வேறாய் மருக மனைவுறும் அவர்கள் நணுகு நணுகு எனும் அளவில் மாதர் சீயனா வாளர் சீயனா கனவுதனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடுகாடு வாயனா வீடு போயனா வலதழிய விறகழிய உரைகுளறி விழி சொருகி வாயு மேலிடா ஆவி போகுநாள் மனிதர்கள் பல பேச வறுமைகள் தரித்திர திசை நெருங்கி வர கையில் உள்ள பொருள்களெல்லாம் விலகி ஒழிய சில வகையான வாத நோய் வாயு சம்பந்தமான நோய்கள் ஊது காமாலை உடல் வீக்கம் தரும் காமாலை சோகை நோய் ரத்தமின்மையால் முகம் வெளுத்து ஊதுமாறு செய்யும் நோய் பெருவயிறு மகோதர நோய் வயிற்றுவலி படுவன் ஒருவகை புண்கட்டி இவையெல்லாம் வர இரண்டு கண்களிலும் பீழை ஒடுக்கு உற ஈழை கோழை மேலிட்டு எழ வளவள என்று உமிழ்கின்ற கோழை கொளகொள என்று ஒழுகிவிழ ஊனெல்லாம் வாடி தேகத்தில் உள்ள சதையெல்லாம் வற்றிப்போய் நாடியும் பேதப்பட்டு வேறாகி மனையவள் மனம் வேறாய் மனையாளும் இனி இவர் எப் இவர் இனி எப்படி இவர் பிழைப்பது என மனம் உறுதி வேறுபட்டு தைரியத்தை இழந்து மருக கலக்கமுற வீட்டில் உள்ளவர்களும் நணுகும் நணுகும் சமீபத்து போய் வாருங்கள் சமீபித்து போய் வாருங்கள் சமீபித்து போய் பாருங்கள் சமீபித்து போய் பாருங்கள் என்று சொல்லும் பொழுது மாதர் பெண்கள் சீ என வெறுக்க வாளர் குழந்தைகள் சீ என வெறுக்க கனவிலே தேர் வருவது போலவும் குதிரை வருவது போலவும் காட்சிகள் ஏற்பட பெரிய சுடுகாடு வாவா என்று கூப்பிட வாழ்ந்திருக்கும் வீடு போவோ என்று விரட்டி விரட்டி அனுப்ப வலது சாமர்த்தியமெல்லாம் அழிந்து ஒடுங்க விறகழிய உற்சாகமெல்லாம் அழிந்து ஒடுங்க பேச்சு குளறி போக கண்கள் சொருகி போக வாயு மேலிடா மேல்மூச்சு எழ உயிர் உடலை விட்டு கழியும் நாளில் மனிதர்கள் பல பேச்சுக்கள் எல்லாம் பேச இறுதி அதோடு அறுதி என உறவின் முறை கதறி எழ ஏழை மாதரால் மோதி மேல் விழா எனதுடைமை எனதடிமை எனுமறிவு சிறிது மர ஈ முலையல் என வாயை ஆ என இடுகு பறை சிறுபறைகள் திமிலையோடு தவில் அறைய ஈமதேசமே பேய்கள் சூழ்வதாய் எரிதனில் இடும் வாழ்வே. இவர்கள் முடிவோடு நமது எல்லா வளமும் அற்றதென்று சுற்றத்தார்கள் கதறி அழ அறியாமை கொண்ட மாதர்கள் தலையில் அடித்துக்கொண்டு மேலே விழ என்னுடைய பொருள் என்னுடைய அடிமையாள்கள் என்கின்ற அறிவு சிறிதளவும் இல்லாத ஒழிய ஈக்கள் முலையல் என்று மொய்க்க வாயை ஆ என்று திறந்த உயிர் கழிந்ததும் ஒடுங்கிய ஒலி செய்யும் பறை சிறுபறைகள் திமிலை பறைவகை தவில் மேளவகை இவைகள் ஒலிக்க சுடுகாட்டு பிரதேசத்துக்கே சேர்க்கப்பட்டு பேய்களால் சூழப்பட்டு எரியில் இரு இடப்படும் வாழ்வே இது. இத்தகைய வாழ்க்கையை இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதும் ஏசிடார்களோ பாசநேசனே இருவினை மும்மலமும் அற இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமையவர் பெருமாளே. இத்தகைய வாழ்க்கையை இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதும் ஏசிடார்களோ பாசநாசனேங்கிறார். இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையை உன்னுடைய இரண்டு திருவடிகளை போ பற்றி போற்று செய்யும் உன்னுடைய அடியவர்கள் பெறுவதென்றால் அங்கனம் அவர்கள் பெறுவதை உலகத்தவர்கள் இகழ மாட்டார்களா? ஏ பாசநாசம் செய்யும் பெருமாளே, ஆதலால் நல்வினை தீவினை என்னும் இருவினையும் ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களும் நீங்கவும் இறப்போடு பிறப்பு என்பது ஒழியவும் ஒரே இன்ப நிலையில் நீயும் நானும் ஒன்றுபட்டு அழுந்தி கலக்கும் வகை வருமாறு பேரின்ப நிலை அதனை அருள் புரிவாயாக. திருவிடை மருதூரில் வீற்றிருந்து அருள் புரியும் தனிநாயகனே லோகநாயகனே தேவர்கள் பெருமாளே பரமசுகம் அதனை அருள் பெருமாளே அப்படின்னு வேண்டிக்கிற அற்புதமான பாடல். மிகப்பெரிய பாடல், மிக அற்புதமான கருத்துக்களை உள்ளடக்கிய பாடல். நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் முருகா. இப்போ இதில் விடுசுவரை அறிவையர்கள் படுகுழிய நிலைமையென ஊனுலாம் உடைகொள் ஆக்கை உடைகலமாவதென்றும் மானுலா மழைக்கனார் தம் வாழ்க்கையை மெய்யென்ற நிம்பர் அப்பர். அதே கருத்து தான். அடுத்தது அணு அளவு தவிடு மிக, தவிடு மிகனா இகதல் இகுதல் தானே விழுதல் மாரியின் இரு தரு கடும் கணை அப்படின்பார் மலைபடுகடாம்ல. தவிடினால் பிளவெனினும் ஏற்பவர் தாழாதீ என்பார் திருப்புகழ். சிறுமி குமர நிகர் நிகர்வீர் பகிரம்பர் கந்தரந்தாதில தொண்ணூத்தி ஏழாவது பாட்டில். அடுத்தது அணு அளவு தவிடு மிகங்கிறதுக்கு பதிலாக அணு அளவு தவிடு உமிகள்னு ஒரு பாடபேதம் இருக்கு, தவிடு உமிகள். ம் அடுத்தது ஊசி வாசியாய் அவிரு சுடர் போலே, அதாவது ஊசி வாசியாய், ஊசி எவ்வாறு தனக்குள் அமைய நூல் ஒன்றையே விடுகின்றதோ அவ்வாறு தனக்கு வேண்டியவர்களுக்கு மாத்திரம் இடம் தரும் குணத்தனாய் பிறர்க்கு உபகாரம் செய்யாதவனாய்ங்கிறார். அடுத்தது படுவன் வர, படுவன்னா தொழு நோய் வர, அதாவது இந்த பெருவயிறு வயிறு வலி படுவன் வர, படுவன் வர தொழுநோய் வரணும்னு ஒரு பாடபேதம் இருக்கு. அதாவது கனைகொள் இருமல் சூளை நோய் கம்பதாடி குன்மமும் இணை இணைய பலவும் மூப்பினோடு எய்து வந்து நலியா முன்பார் சம்பந்தர். அதே கருத்தான் அந்த இடத்துல. அடுத்தது மருகமனை உறும் அவர்கள், அதாவது வனமனையில் மனைவியர்கள்னு இதுக்கு ஒரு பாடபேதம் இருக்குது இந்த இடத்துல. அடுத்தது மாதர் சீயனா வாளர் சீயனா ஏலவார் குழலினார் இகழ்ந்துரைப்பதன் முனம்பார் சம்பந்தர். அதே கருத்து. இன்னொரு பாடபேதம் இறுதியோடு அறுதியன அடுத்த அடிக்கு, அது இறுதி தனை அறுதியனன்னு ஒரு பாடபேதம் இருக்கு. அடுத்தது சூழ்வதாய் எரிந்தல் எரிதனில் இடும் வாழ்வு. இதுக்கு பட்டினத்தாருடைய உடல் கூற்று வண்ணம் முன்னாடி சொன்ன மாதிரி அதில் அற்புதமான பாட்டு. மானிட வாழ்வென வாழ்வென நொந்து விறகிட மூடி அழல் கோடு போட வெந்து விழுந்து முறிந்து நிணங்கள் உருகி எலும்பு கருகி அடங்கி கடங்கி ஓர் பிடி நீருமில்லாத உடம்பை நம்புமடியேனை இனி ஆளுமேம்பர். அற்புதமான வரி உடல் கூற்று வண்ணத்தில் பட்டினத்தாருடைய அடிகள். அடுத்தது இரவியோடு பிறவியற ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருகும் வகை பரமசுகம் அதனை அருள் இடைமருதில் ஏகநாயகா லோகநாயகா இமவர் பெருமாள். இறப்பு பிறப்பை இரவி பிறவி என்றது ஒரு அருமையான பிரயோகம். பிறவி இரவி இல்லாதார் போலும் பரப்பர் பெரும் தகை பிறவி பிறவியோன் இடரு பிறவினோடு இரவுமானான்ங்கிற சம்பந்த பெருமான். பரமசுகம் அதனை அருளி சுருதின்னு ஒரு பாடபேதம் இருக்கு. ம் இடைமருதீசர் வந்து ஏகநாயகர்னு அழைக்கப்படுறார். தேர்புகழ் இடைமருதில் உரை ஏகநாயகன் செய்ய தாடும் மருதவர புராணத்தில். அப்படி பல அற்புதங்கள் கொட்டி கிடக்கிற பாடல், மிக நீண்ட பாடல். இப்போ இந்த பாடலில் முதல்ல அறுகுநுனி பனியனைய சிறிய தோழி. ஆன்மாவானது நல்வினை தீவினைக்கு ஈடாக சொர்க்க நரகங்களை இன்ப வாழ்க்கையை துய்த்து இன்ப துன்பங்களை துய்த்து விண்ணிலிருந்து மழை வழியாக இந்த மண்ணுலகம் எய்தி ஆடவன்ட்டு சேருது. அங்கனம் சேர்ந்த ஆன்மா இரு திங்கள் தாயின் தந்தையிடமிருந்து தாயின் கருவில் வருது. அங்கனம் எய்தும் போது அதன் வடிவம் அருகம்புலின் மீது உள்ள பனித்துளி போன்ற சிறிய அளவே தான் இருக்கும். அத்துணை சிறிய அளவாக இருந்த ஒன்று இத்துணை பெரிய உடம்பாகுது. என்ன ஒரு ஆச்சரியம்! பனியின் விண்துளி போலவே கருவின் உறும் அளவில் அங்கு ஒரு சூசமாய் மிளகு துவர் பனை தெங் பனை தெனங்கனி போலவே பலகனியின் வயராகி பருவமும் தலைகீழாய் நழுவி நிலம் மருவி ஒன்பது வாசல் சேர் உருவமுள்ள பதுமையின் செயல் போலவே வழிகயிறின் உடனாடி மனவிதம் தெரியாமலே மலஜலமோடு உடல் நகர்ந்து அழுது ஆறியே அமு அணைமுலையின் மயமயன்று ஒரு பாலனாய் இகமுடைய செயம் செயல்மேவி வடிவம் முன் செய்த தீமையாலையும் உனையும் அறமறந்து அகமீது போய் தினதினமும் மனமழிந்து உடல் நாறினேன் இனி உனது கடல் தாராயம் பர்த்திருப்போல. அருமதலை குதலை மொழி தனில் உருகி அவருடைய ஆயி தாதையார் மாயமோகமாய். குழந்தைகள் பேசும் இனிய மொழி கனியமுதுன்னு சொல்லுகின்றது. குழலினது யாழினது என்ப தம்மக்கள் மழலை சொல் கேளாத என்பர் வள்ளுவர். குளறி குளறி கூறும் மழலை மொழியால் உருகாதார் யாருமே இல்லை. அதனால் தாய் தந்தைகள் மதலை மொழியால் உருகி அன்பு பெருகி அம்மகவை நிரம்ப ஆடையாதி பரண ஆடை ஆபரணாதிகளால் அலங்கரித்து மகிழ்வார்கள். அருமையினில் அருமையிட முழுமழன உடல் வளர ஆடு மேளமாய் வாழரூபமாய் அவர் ஒரு பெரியவரை. குழந்தையை மிக்க அருமையாக சிறந்த உணவுகளை நல்கி நாடும் நன்கு வளர்க்க அந்த குழந்தையின் உடம்பு மிக விரைவாக வளர்ந்தது. அந்த குழந்தை மேலதளத்தோடு ஓங்கி பெரிய மனிதனாகி விட்டனன்கிற சொல்றார். அழகு பெரு நடை அடைய கிருதுபடு மொழி பழகி ஆவி நேய ஒரு தேவி மாறுமாய். இளமை முறுக்கினால் வீதிகள் அழகாக நடந்தும் தன் ஒத்த இளைஞர்களோடு கிண்டலும் கிருதுமாக அரட்டல் மொழியில் பேசி காமதூரா காம காமா காமாதூரனாகி பல பெண்களோடு கூடி தடுமாறலானான். தேவிங்கிற ஒருமையில கூறாமல் தேவிமார்னு சொன்னாலும் பன்மையாக கூறியது வந்து சிந்தித்திருக்குரியது. ரொம்ப அற்புதமான ஒரு இடம். விழு சுவரை மேல்கூரை விழுந்த சுவரை போல பயனின்றி நிற்பதனால இந்த உடம்பை சுவர்னார். ஓமாக பெயரா உடம்புன்னு பொருள் செய்யப்பட்டது.
நிலைமையென வீடு வாசலாய் மாடக்கூடமாய். நிலையில்லாத பொருள்கள் எல்லாம் நிலையுடையவை எண்ணி மயங்கியிருப்பார்கள். ஆடம்பரமாக பெரிய மாடி வீடும் மாடு கன்று ஆள் அடிமை ஆகியோரோடு வாழ்ந்திருப்பார்கள், வாழ்ந்து மகிழ்வார்கள். அணு அளவு தவிடு மிக பிதிரவிட மனம் இறுகி ஆசையாளராய் ஊசி வாசியாய். தவிடும் இக அப்படின்னு பிரிக்கப்பட்டது. உண்மை இழிவு சிறப்பு. இக இவ்வுலகில்னு பொருள் செய்யப்பட்டது. அதாவது தவிடு மிக அப்படின்னு பிரிச்சுக்கிட்டா தவிடு மிகவும்னு பொருள்படும். தவிடு உமிகள்னு பாடம் இருக்குமாயின் தவிடு உமிகள்னு பொருளாகும். அது நம்ம பாடபேதம் இருக்க சொல்லிட்டோம். தவிடு கூட சிதறிவிடாமல் படிக்கு சிதறிவிடாமல் படிக்கு அத்துணை கெட்டியாக மனமிருகி ஆசை வைத்தவர் அவர்கள். கவடு கோத்தெழும் உவரி மாத்திரள் காய்வேல் பாடேன் ஆடேன் வீடானது கூட கருணை கூர்ப்பன் கடல் கடற்பன கால்மேல் வீழேன் வீழ்வார் கால் மீதினும் வீழேன் தவிடின் ஆர்ப்பதன் ஆர்ப்பதம் எனினும் ஏற்பவர் தாழாது ஈயன் வாழாதே சாவது சாலத் தரமும் மோட்சமும் இனியன் ஆக்கை சா சா சாதாவாமாறே நீதாநாதா புரிவாயேம்பர் திருப்போல. ஒரு அற்புதமான கந்தர் அந்தாதி. தும்மும் போதும் குமரா சரணம் என்பீர்பார். சிறு உமிக்கும் மரபகிர நிகழ்வீர் சிதை உயிர் துச்சில் துமி குமர சரணம் எண்ணீர் உய்வீர் செந்தினை மேல் சிறுமிக்கு மரபுரைத்து நின்றோன் சிலை வேட்டுவன் எச்சில் துமிக்கும் தூ மிக்கும் அரவணி முடியான் மகன் சீரடிக்கேம்பார். ஆசை வைத்தராகி அத்துணை அழுத்தத்தோடு இருப்பதை சொல்றாரு. வாசி வட்டி மேல் வட்டி வாங்கும் படம். ஊசி நுனியளவு கூட விடாமல் அவ்வளவு நுட்பமாக கணக்கு பார்த்து வட்டி மேலே வட்டி வாங்கி பொருள் சேர்ப்பார்கள். ஊசி வாசம் என்பதற்கு ஊசி போன இடத்தை தேடுபவரை போல பணம் தேடின்னு பொருள் கொள்வாரும் இருக்க இருக்காங்க, அதுவும் உண்டு. அடுத்தது அவிரு சுடர் அவிர் உரு அவி உரு சுடர் போல அணைந்து போகின்ற விளக்கு திரி முழுவதும் பற்றி கொண்டு அதிகமாக சுடர் விட்டு எரிந்து அணைந்து விடும். அது மாதிரி அளவுக்கு மீறி ஆடம்பரமாக தண்ணிலை மீறி நடக்கிற சுடர். இனி அவியுரு சுடர் போலே அப்படிங்கிறத பின்னே வருகின்ற வெறுமிடியன் சொற்றோடு சேர்த்து பார்த்தோம்னா அணைந்து போகின்ற விளக்கை போல துடிதுடித்து கொண்டு உணவை நாடி வருகின்ற இரவலன்னு சொல்றார். அப்படின்னாலும் பொருந்தும். வெறுமிடியன் ஒரு தவசி அமுதுபடை என்னும் அளவில் மேலை வீடுகள் கீழே வீடுகள். ஒரு பற்றுக்கோடும் இல்லாத தரித்திரன் அப்படிங்கிறத வெறுமிடியன்னர். மிடிவுடன் மட்டுமல்ல தவம் செய்பவன் என்பதையும் உணர்த்த ஒரு தவசினர். இத்தகைய இரவலன் வந்து ஐயா சிறிது அன்னம் படையும் கேட்ட உடனே மிகவும் தாராளமாக மேல் வீட்டில் போய் கேள் கீழ் வீட்டில் போய் கேள்னு கூறி அவனை விரட்டி அடிக்கிற சொல்றார். திடுதிடென நுழைவதன் முன் எதிர்முடுக்கி அவர்களோடு சீறி ஞாழி போல் ஏறி வீழ்வதை. அந்த இரவலன் பசி பொறுக்க மாட்டாம ஐயா எல்லா இடங்களும் கேட்டேன் ஒன்றும் கிடைக்கல, ஏதாவது கொடும்னு ஒரு கூறி சிறிது படியேறி வீட்டுக்கு நுழைய முயலும் முன் அவனை எதிரில் முடுகி போய் நாய் போல சீறி விழுந்து விரட்டி அடிப்பார்கள். அது சொல்றார். விறகினோடு வருபொருள்கள் சுவரியிட மொழியும் ஒரு வீணியார் சொலே மேலதாய். விறகுனா வஞ்சனை, வஞ்சனை வழியில் வந்த பொருள் விரைவில் கெடும். அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நல் நற்பாலவென்பர் திருக்குறள். அப்படி பொருள் தேடுவதற்கு கேடுவதற்கு சில துன்மந்திரிகள்லாம் சேருவாங்க. அறம் சிறிதும் செய்யாத அந்த மதியிலியின் செல்வம் அழிய வழக்குக்கும் வம்புக்கும் பரத்தேற்கும் குடிக்கும் பிற தீமைகளுக்குமாக செலவுகள் இழுத்து விடுவார்கள். அவர்கள் சொற்கள் அவனுக்கு அப்போது கரும்பாய் நிற்கும். விதிதனை நினையாது. பெரியவர்கள் விதித்த செய்வன இவை தவிர்வன இவைன்னு நினைந்து பாராம மனம் போன போக்கில் போய் கெடுறதை சொல்றாரு. மினுகு மினுகு எனு எனும் உடலம் மரமுடுகி நெகிழ்வு உறவும் வீணர் சேவையே பூணு பாவிய. காலம் தவறாமலும் விரதம் முதலியவை இன்றியும் கதவடைத்துக் கொண்டு சுவையுள்ளவர்களை வயிறு புடைக்க விழா புடைக்க தின்று உடலை வளர்ப்பதனால் அந்த உடம்பு மினுமினு என்று விளக்கினை தடவ பெற்றது போல பளபளப்புடையது. அன்றியும் நல்லோர்கள் நட்பு கொள்ளாதால் கொள்ளாமல் வீணர்களோடு கூடி சல்லாபம் புரிந்து மகிழ்ற சொல்றார். மறுமை உளது எனும் அவரை விடும் விழலை அதனில் வருவார்கள் வருவார்கள் போகுவார் காணுமோ என. யா யாதாம் ஒரு பெரியவர் வந்து அப்பனே இப்படி நன்மை தீமை நடக்காதே, இம்மையில் செய்தது மறுமைக்கு வரும், தீவினை உறுத்து வந்து ஊட்டும், அதை நல்வழி நடப்பான்னு கூறினா, ஓய் உணராதையா, புண்ணியம் பாவம் சிவப்பா கருப்பா யாருங்கானும் பார்த்தது, மறுபிறப்பு உண்டு என உமக்கு யாருங்கானும் சொன்னது, இந்த வீண் வார்த்தையெல்லாம் விட்டு தொலையும், இந்த வெறும் கட்டில் நம்ம நாள் நாயிலேன்னு வெட்டியாக ஏழை பேச்சு பேசுவாங்க. அது சொல்றார், விடுதுறவு பெரியவரை மறையவரை வெடுவிடென மேளமே சொல்லாய் ஆழிவாயரை. பாசபந்தங்களை விட்ட பெரியவர்களையும் வேதங்களை ஓதும் அந்தணர்களையும் வெடுவெடு என்று வசவு மொழியில் கூறி மேளம் போல பரிகசிப்பாங்க. ஆதாழி வாயர் வீம்பு பேசுவார்கள். இடைக்குறையாக ஆழிவாயர் வந்தது. அகதியை மறவனை ஆதாழி வாயன் என்பார் அவகுண திருப்பூல. ஆதாழிய ஒன்று அரியன் என்பார் கந்தர் அனுபூதியில். மிடையுற ஒரு நாள், மிடைதான் நெருக்கம். மேல்கூடியபடி பல பல துர்குண களச்சியம் களஞ்சியமாக வாழ்ந்த மனிதனுக்கு பொழுது திரும்பி பல பல நெருக்கடிகள் வந்து சேரத் தொடங்க சொல்றார். வறுமைகளும் முடுகி வர ஒரு பொருளும் நடுவு. வறுமைகள் என்று பன்மையாக குறித்து சிந்தனைக்குரியது. செல்வம் வகை பல வகைப்படும் பொருட்செல்வம், சொற்செல்வம், செவிச்செல்வம், கலைச்செல்வம், மக்கள் செல்வம், இத்தகைய எல்லா செல்வமும் குறைந்து மிடி வந்தது சொல்றார். சிலவாதம் ஊது காமாலை படுவனர். வறுமை முதலிய துன்பத்தோடு பல வகையான நோய்களும் வந்து துன்புறுத்துறது. படுவன்னா ஒரு வகை நோய். கனைகோள் இருமல், சூளை நோய், கம்பதாழி குன்மமும் இணைப்பளவு மூப்பினோடு எய்தி வந்து நலியாமும் பனைகள் உழவு பைம்பொழில் பழனம் சூழ்ந்த கோவலூர் வினையை வென்ற வேடத்தான் வீரட்டானம் சேர்துமே என்பது திருஞான சம்பந்த சுவாமிகள். மனைவுறும் அவர்கள் நணுகு நணுகு மரபில் மாதர் சீயனா வாளர் சீயனா. கிழவர் ஒரு ப பழம்பாயி நோயும் கிழிந்த தலையணையும் எச்சில் உமிழ வரட்டில் சாம்பலும் ஒரு தடியுமாக இருப்பாங்க. அவரோடு ஒருவரும் பேச மாட்டாங்க. உலக செய்தியை அவருக்கு ஒன்றுமே தெரிந்து கொள்ள அனுகூலம் இருக்காது. தெரிந்து கொள்ள அவருக்கு அவா மிகுதி உண்டு. யாராவது தன்னோட பேச மாட்டாங்கன்னு எதிர்பார்ப்பார். தனது வீட்டின் அருகில் யாராவது போனால் யாருங்க யாரப்பா இங்கே இப்படி வந்து போயேன்னு அழைப்பார். அப்படி அழைத்தோடு வீட்டில் உள்ள மாதர்களும் வாலிபர்களும் சீ சீச்சி பேசாமல் கிடன்னு இயேசு சொல்றார். காலினுடைய கைகளும் திறந்து காம நோய்தனால் ஏலவார் குழலினார் இகழ்ந்து உரைப்பதன் முன் மால் முனம் மாலினோடு நான்முகன் மதித்தவர்கள் காண்கிலா நீலமேவு கண்டனார் நிகழ்ந்த காழி சேர்மினேங்க திருஞான சம்பந்த சுவாமிகள். கனவுதனில் இரதமோடு குதிரை வர நெடிய சுடுகாடு வாயனா வீடு போயன. பெரிய குதிரைகள் பூட்டிய தேர் வந்து தன் வீட்டின் எதிரில் நின்று இவரை அழைப்பது போலவும் தன்னை பலர் விரட்டுவது போலவும் கனவு வரும். அப்புறம் காடு வா வாங்குறது, வீடு போ போகிறது, அதெல்லாம் அவருக்கு புலப்படும். அந்த பழமொழிலாம் அவருக்கு மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு அந்த மாதிரி நிற்பார். மனிதர்கள் பல பேச மேல் சுவாசம் கொண்டு ஆவி பிரியும் தருணத்தில் அவரை காணாத தருணம் வீட்டிலையும் திண்ணையிலும் நடையிலுமாக இருந்து பல பல கருத்துப்பட பேசுவாங்க. ஒருத்தர் வந்து இனி தேராதும்பார், ஒருத்தர் இதற்குள் போகாது, இன்னும் சில காலம் இருந்த செய்த பாவங்கள்லாம் அனுபவிப்பாம்பார்.
எச்சில் கையால் காக்கே விட்டான் அந்த பாவி, என்ன கொண்டு போக போகிறான், எல்லாவற்றையும் வைத்துவிட்டு தான் போக போகிறான், அரை நான் கூட அவனோடு போகாதுன்னா சொல்லுவாங்க. ஒரு ஒரு சொத்துக்கு ஆசைப்பட மாட்டான், அவனுடைய சொத்தை ஒருவனும் தரமாட்டான், அவன் வரைச்சட்டாக இருந்தான் போயிட்டான் அப்படிம்பாங்க சிலர். இன்னும் கொஞ்ச காலம் இருந்திருக்கலாம்பாங்க. இப்படிலாம் பேசிட்டே இருப்பாங்க. இறுதியோடு அறுதி வரை எருதில் இடும் வாழ்வு. இதுதான் முடிவுன்னு உறவினர் சுற்றி அழுவார்கள். மனைவி மார்பின் மீது கோதி மேல் வீழ்ந்து அழுவா. இவை எனது உடைமை, இவர் இவை இவர் எனது அடிமை என்ற இருமாந்த இருமாந்திருந்த எண்ணங்கள்லாம் ஒரு சிறிதும் இன்றி வீங்கும். வாய் திறந்து விகாரமாக இருக்கும். திறந்த வாயில் ஈக்கள் வந்து வந்து மொய்க்கும். பலவிதமான பறைகள் ஒலிக்க ஈமதயத்தில் கொண்டு போய் எரியிட்டு சாம்பலாக்குவார்கள். இவ்வளவு நாள் மனிதனுடைய இவ்வளவுதான் மனிதனுடைய வாழ்வு. முடிசார்ந்த மன்னரும் முடிவில் ஒரு பிடி சாம்பர் அவர். ஒரு பிடி சாம்பரும் காணாது மாய உடம்பு இதுவே என்பார் கந்தரங்கத்தில். அதாவது அறுகுநுனி பனியளவாய் இருந்த ஒன்று உருவாகி இடையில் இத்தனை நாடகம் ஆடி முடிவில் ஒன்றும் ஒன்றும் இன்றி அருவாகி மறைந்து ஒளிந்து மறுபிறப்பு எடுக்க நீங்கிட்டு விட்டது. அது சொல்ற வடர்வேல் போல எயிரும் ரோமமும் சடையும் சிறு குஞ்சியும் அப்படின்னு விஞ்ச மனது மனதும் இருண்ட வடிவம் இலங்க மாலை போல் யமதூதர்கள் வந்து வலைகோடு வீசி உயிர் உயிர் கொடு போக அப்படின்னு ஒரு பெரிய பட்டினத்த சுவாமியோட பாட்டை இந்த இடத்துல ஞாபகம் சொல்லணும். நேரம் கருதி கருதி அதை ரெண்டு அடியம்னு சொல்கிறேன். அடுத்தது இணையடிகள் பரவும் உனது அடியவர்கள் பெறுவதும் ஏசிடார்களோ பாசனேசன். இப்போ சொன்ன எரியிலிடும் வாழ்வு முருகனடியாருக்கு உண்டாகாது. எம்பெருமானுடைய திருவடி ரெண்டுக்கு இடையறாது பரவி வழிபடும் அடியார்கள் ஏனைய மனிதர்கள் போல வரிதியை இறந்துபட்டு அவருடைய உடம்பை எரிப்பார்களாயின் அந்த இழிவு இறைவனே சேரும். அதனால ஏசிடார்களோன்னு அடியார்கள் அடியார் கூறுறார். அடியார்களுக்கு இதுவும் இகழும் புகழும் இறைவனே சேரும். நானிலத்தோர் முன்னே நலனிழந்து நான் இருந்தால் காணனரும் பூங்களை ஈச ஈனம் உரைத்து என்னை சிரிப்பார் என்று எண்ணாதே எம்பெருமான் உன்னை சிரிப்பாரும் உண்டுங்கிறார் அதிவீரராம பாண்டியர். பெறுவதனில் அப்படிங்கிற உண்மை எதிர்மறை. கூகா என எண்களை கூடியன போகா வகை மெய்ப்பொருள் பேசி வாம்பார். கந்தரபுதர் அடிகள் தனக்கு எடுத்த அரும்பெரும் நிலையை வியந்து கூறுறது கேட்கணும் இந்த இடத்துல. இருவினை மும்மலமும் வரை இரவியோடு பிறவியர். பிறவாமைக்கு காரணங்கள் இருவினை ஒப்பும் மலபரிவாகம் தான். இருவினை ஒத்திட இன்னொரு சக்தி மறுவிட ஞானத்தில் ஆதன மன்னி குருவினை குருவினை கொண்டு அருள் சக்தி முன்கூட்டி பெருமலை நீக்கி பிறவாமை சுத்தமே திருமூலர். நல்வினை தீவினை என்ற இருவினையோடு ஒப்பு வந்தபோது ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலங்களும் விலகும். அப்போது சத்தினி பாதம் எய்தும். அங்கனம் அருள் பதிந்த பின் ஆன்மா பதியோடு ஒன்றுபடும். ஏகபோகமாய் நீயும் நானுமாய் இருமுகை பரமசுகமாக நிகழும். ஆன்மா இறையோடு இரண்டரை கலத்தை தான் அத்துவித முத்தி. கட்டையில தீயும் தீயில நீரும் தேனில் சுவையும் மரல மனமும் வானில் ஒளியும் கண்ணில் ஒளியும் போல ஆத்மா பதியோடு அத்துவிதமாகும். இந்தனத்தில் அங்கி எரி உருநீர் தேநீரதம் கந்தமலர் போது வான்கால் ஒளிகண் சந்தமும் சந்ததம் அத்துவிதம் ஆவது போல் ஆன்மாவும் ஈசனுமாய் முத்தியிலே நிற்கும் முறைம்பார் சிவபோகசாரத்தில். முக்தியை பல பலவாறு கூறி உணர்வாங்க. சிவசமவாதம், ஐக்கியவாதம்னு உங்களுடைய பல பேதங்கள் உள்ளன. அவையெல்லாம் நெறி செய்து அடிகளாருடைய முக்தியை ஒரு அற்புதமான திருவன்பாவில் இருக்கு. அதில் அறிந்து தெளிவும் உறுதியும் உய்வும் பெறணும். உள்ளமல நீங்கி ஓங்கு சிவானந்த வெள்ளம் தெளித்ததுவாய் மேவுதலை கள் அவிழ் பூங்கொத்தார் விரிசடையார் கூறு சிவாகமத்தில் சித்தாந்த முத்தி என தேறுகிறார்.
அடுத்தது இடைமருது. திருவிடைமருது வந்து ஒரு சிறந்த திருத்தலம். வடக்க கர்னூல் மாவட்டத்தில் மல்லிகார்ஜுனம் என்னும் திரு பற்பதம், தெற்கே திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி மாவட்டத்தில் புடார்ஜுனம். இது மத்தியில் விளங்குறதுனால மத்தியார்ஜுனம். அர்ஜுனம்னா மருது, மல்லிகை மருது, புடை மருது, இடைமருது. மருத மரத்தின் கீழ் பெருமாள் பெருமாள் எழுந்தருளுள்ளார். பெருமாளுடைய பேர் மகாலிங்கேஸ்வரர். சோழ நாடே பெரிய சிவாலயம். திருவிடைமருதூர் கர்ப்பகிரகம். தென்மேற்கில் திருவலஞ்சுழி விநாயகர், மேற்கில் சுவாமிமலை முருகர், வடக்கில் ஆய ஆப்பாடி சண்டீசர், வடகிழக்கில் சூரியனார் கோயில் மாந்துறை சூரியர், வடகிழக்கில் சிதம்பரம் நடராசர், வடகிழக்கில் சீர்காழி வைரவர், கிழக்கில் வ திருவாவடுதுறை நந்தீசர், தென்கிழக்கில் திருவாரூர் சோமாஸ்கந்தர், தெற்கில் ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி. இத்தகைய பெரிய கோயிலின் கர்ப்பகிரகம் என்னும் கருவறை தான் திருவிடைமருதூர். வரகுண தேவருக்கு பிரம்மஹத்தி நீங்கிய திருத்தலம். பட்டினத்தடிகளும் பத்திரகிரியாரும் வைய திருத்தலம். கனியினும் கட்டி பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்தாழும் அரசினும் இனியன் தன் அடைந்தார்க்கு இடைமருதனேன்னு அப்பர் சுவாமிகளால் இனிது பாடப்பட்ட அருமை தலம். இந்த தலத்தை குறித்து திருவெண்காடர் திருவாய திரு மலர்ந்தருடைய திரு மும்மணி கோவை மிகவும் விழுமிய கருத்துக்களுடைய நூல். அண்மையில் புலவர் சிகாமணியாக விளங்கிய மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடிய அவர்கள் பாடிய திருவிடைமருதூர் உலா மிகச்சிறந்த பிரபந்தம். ஏகநாயகா மூவரும் தேவரும் போற்றும் முழுமுதல் பரம்பொருள் முருகவேள். அதனால ஏகநாயகனா அருளார். இதழ் பொதி அவிழ்ந்த தாமரையின் மணவரை புகுந்த நான்முகனும் எரிதிரைய அலம்பு பால் உததி நஞ்சராமில் இருவிழி துயின்ற நாரணனும் உமைமருவு சந்திரசேகரனும் எமையோர் வணங்கு வாசவனும் நின்று காடும் முதல்வர் சுகமைந்த பீடிகையில் அகில சக அண்டநாயகிதன் மகிழ் முலை சுரந்த பாலமுதம் உண்ட வேலைமார் உதவி திருப்பூர் லோகநாயகர் உலகங்களுக்கெல்லாம் தலைவன். இப்படிப்பட்ட அற்புதமான பதில் உரையும் பெருமாள்கிட்ட வேண்டார். என்ன வேண்டார்? திருவிடைமருதூர் பெருமாளே, அடியேன் அவமே பிறந்து அழியாமல் அத்துவித முத்தி பெற்று உய்ய அருள் புரிவீர் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவர் திரு திருவிடைமருதூர் அமர் பெருமாள் திருடும் சமர்ப்பித்த அருளுக்கு பத்திரமாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகா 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 முருகா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சதம் சம்சர் முருகாஜன்.